நாங்கள் குருநார் வாடியா இந்த குருநாரில் இருக்கிற வாடி இன்றைக்கு எடுக்கப்படுகிறது. பாருங்க உறவுகளே, இந்த மீன்கள் கூறப்படுது. இவ்வளவு மீன் 3000 ரூபாய். என்ன பாபியா இந்தா இந்த வாரம் எப்படி இருக்கிறா பாபியன்? எப்படி இருக்கிறாடாப்பா? சும்மா இருக்கிறியா? வணக்கம் அண்ணா. இந்த மீன் என்ன விலைக்கு கூறணும் நீங்க?
இந்த இது பண்றது இப்போ அப்படியே ஒரு 10 கிலோ 12 கிலோ மீனை போட்டு ஃபுல்லாக ஏலம் போடுறது. 3400 ரூபா அவ்வளோ ஃபுல்லாக தீர்ந்துருக்கு. அதுக்கு இப்போ அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் மாதிரி ஒரு 1000க்கு 100 ரூபா கழிப்போம்.
1000 ரூபா அழைப்பீங்க.
100 ரூபா கழிப்போம். 3400 ரூபான்னா 300 ரூபா கழிச்சு 3100 ரூபா வருது.
ஆ
மற்ற கிலோ கணக்குக்கு போய்க்க அதில் விலைகள் வேறு மாதிரி இருக்கும் கிலோ விலை. இது ஒரு 10 கிலோவை போட்டு தான் இங்கே ஏலம் போடுற கூட.
அதெல்லாம் பார்ப்போம். இப்போ இந்த ரோலர் கடை வேறு இதா இப்போ அதையும் கூறி விற்கிறீங்களா இல்லாட்டி?
ஓ சொல்லுங்க. இந்த மார்க்கெட்ல கூட மீன் வந்து ஏலம் போடுறாங்க கூட கூறி தான் விற்கிறது. கிலோ கணக்குக்கு வரண்டான்னு இந்த 10 கிலோ பாறைச்சாதி அது வந்து அந்த ஊலா கும்பலா அப்படி வந்தால் தான் கிலோவுக்கு போடுவாங்க. அந்த சின்ன மீன்கள் ஃபுல்லாக வந்து ஏலம் போடுறாங்க கூட, கூறி விற்கிறாங்க கூட.
வேணாம். இந்த மீன் சரியா மீன் குறைவா இருக்கே,
தொழிற்பாடு இன்னைக்கு என்ன குறைவு தான், சரியான குறைவு.
தொழிற்பாடு குறைவா? ஆ
போய் வார செலவு கூட ரோல தொழிலாளிகளை கட்டாத அளவில் இருக்கு தொழிற்பாடு. இந்த ராலிகள் கிடக்கிறதால
சில பேர்கிட்ட கேட்டா நல்லா
இல்லை, அது ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி போகுது தானே. இந்த இப்போ இந்த ஒரு கிழமையா இப்போ 3-4 கடை தொழில் மறைச்சிருக்கு, தொழில் மறைச்சிருக்காங்க.
ஆ
தொழில் மறைச்சி இப்போ நேற்று தான் முதல் நாள் ஒரு 50 போட்டு போனது. நேற்று முழு ரோலரும் போகல, இல்லை ஒரு 150 போட்டு தான் போயிருக்கு.
போகல காத்தால்
காத்தால அந்த கிளைமேட் பிரச்சனையெல்லாம் போகல. அதுவும் போனா இந்த வாரங்களை இப்போ 3000 ரூபாய் மீன் வித்திருக்கேன்னு சொன்னா ஒரு போட்டு போய் வர சராசரி வந்து 30-35,000 செலவு போகும். ஒரு ஓட்டுக்கு சராசரி 1 லட்சம் தொழில் நடந்தா தான் தொழிலாளிக்கு ஒரு 10,000 காசு
ஒரு லட்சம். ஆனால் சில பேருக்கு நடந்திருக்காமே போல ரோலர்
இல்லை இல்லை வெள்ள அதான் அண்ணா வந்து இப்போ ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரி எல்லா நேரமும் உழைப்பு இல்லைன்னு சொல்லிடலாம், அது உழைப்புன்னு சொல்லிடலாம்.
ஒரு நேரத்து வருமா சொல்லலாம். அதான்
சில நேரம் நடக்கிறது தொழில், நல்ல தொழில் நடந்தது. இந்த கிளைமேட் மாறுறதுக்கு முன்னெல்லாம் நல்ல தொழில் நடந்தது.
நல்ல
இந்த கிளைமேட் மாறித்தான் இப்போ தொழில் கொஞ்சம் குறைவா இருக்கு.
கட்டாயம். இப்போ என்ன மாதிரி காற்று கடல் என்ன மாதிரி இருக்கு?
ஓரளவு இன்றைக்கு தான் ஓரளவு வெயில் முகம் கூடுதலாக தெரியுது. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் கொஞ்சம் இருந்து அப்புறம் மதியத்துக்கு பிறகு எல்லாம் சரியான இருளமும் காத்துமா இருந்தது.
குறைவாக இருக்கு.
அதால அந்த அரைவாசி தொழில் போகல, இல்லாட்டி முழு தொழிலும் போயிருக்கு.
ஓ இல்லை இல்லை, அதான் நான் மீன் சரியான குறைவாக இருக்கு என்ன? ஆ
அத்தியாவசிய சாமான்கள் விலைகளால தான் நாங்கள் வருமானம் காணாம இருக்கு எங்களுக்கு.
வருமானம்.
எங்க நாட்டின் அத்தியாவசிய சாமான்.
நீங்க என்ன மீன் கூற புத்தகம் எழுதுற மட்டும் தானே இல்லாட்டி?
ஓ, குத்தகை தான் நாங்கள்.
மீன் எடுத்து வயசு அடிக்கிறீங்களா?
மீன் அந்த டிரான்ஸ்போர்ட் மீன்கள் எடுத்து ஐஸ் பண்றோம் நாங்கள். அந்த பாறைகள், அருக்குலா, அஞ்சிலா, கலவா, அதுகள் அப்படி அதுகளண்டா எடுத்து ஐஸ் பண்றோம் கூட.
அந்த மீனை எவ்வளோ எவ்வளோ இதே எவ்வளோ இது கூறுவீங்க இப்போ நீங்கள்? உங்களுக்கு நான் கூற போறீங்க?
ஓ, நான் தான் இதை கூற வேணும். இவ்வளோ 1000 ரூபா தாங்க.
சரி, நீங்கள் அப்படியே வச்சு வேணா கூறுங்க, கையை கூறுங்க, அப்படியே கையில் வச்சு.
விலை கிளம்பி 1500, 1500, 500, 500, 1500, 600, 1600, 700, 1700, 1700, 1700, 700, 700, 1700, 1700, 800, 800, 1900, 1900, 1900, 1900, 1900, 1900, 900, 900, 1900, 2000, 2000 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 1800. அந்த இதை தட்டி விடுங்க. ஜோய், இதுல மீன் எடுத்தாரு தெரியுமா?
இந்த மீன் 2000 ரூபா போயிருக்கு. இந்த திருக்கை எவ்வளோ 2000 ரூபா போயிருக்கு.
அவரோட காசு எவ்வளோ? ஜாக்கெட்டோட நிற்பானா இவர்? இல்லை, என்ன சொல்ற அவங்க சொன்னார். ஓ, வா, பண்ணி போட்டு வா. ரெண்டா கணக்கு.
நீங்க என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? இதுல இருந்து மீன் எடுக்கிறதுக்கு வந்த நீங்க எங்க இருக்கிறீங்க? கோண்டாவில இருந்து இங்க வந்துக்கிறீங்க மீன். இப்போ வந்து
ரமேஷ், ரமேஷ், அண்ணா 1800. 5000 இருக்கு, 5000, 5000. தம்பி ராஜா, நீங்க உங்களை கட்டுமான விலையை கேளுங்க ஐயா. சரியா? 5000 எனக்கு விலையை, உங்களை விலையை கேளு. 2000, 200, 400, 600, 2600, 2600, 800, 800, 3000, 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 3200, 200, 400, 3400, 3400, 3400, 3400, 3400, 400, 400, 3400, 3400, 400, 400, 3400, 3400, 3400, 3400, 3400, 400, 400, 400, 3000. அந்த திருக்கு என்ன பண்ணுவோம்?
எவ்வளோ கொண்டானது?
3400.
இந்த திருக்கு என்ன திருக்கு என்ன?
இப்ப நம்ம யாரும் இங்க பணம் கட்டிருக்கேன்னு சொல்றது.
பணம் கிடையாது, தூக்கி பிடிக்கணும், தூக்கணும் நல்லா. பணம் கட்டி திருக்கியா? நீங்க எங்க இருந்து எடுக்கிறீங்க இது? எங்க உழவாலையை கொண்டு வித்துருவீங்களா? சரி.
எடுத்துக்கொண்டு போங்க.
ஓகே.
வீடியோ வீடியோ.
2000.
ரஞ்சுக்குட்டி யார்ட்ட மீன்? உங்களுடையா? ரஞ்சுக்குட்டி, என்ன மீன்?
உரக்குடி பூச்சல்.
ஆ? விளங்கல. விளங்கு. ஆ. இந்திதா?
வந்தாங்க எடுக்கிறாங்க மாதிரி தெரியல.
வந்தாங்க, வந்தாங்க, எடுக்கிற மாதிரி தெரியல. இது லாபமா நட்டமா ரவி அண்ணா?
நாளைக்கு
இந்த வெள்ளி, இந்த வியாழக்கிழமை. வெள்ளி, ஆ. சரி, சொல்லுங்க, கையில பிடிங்க.
என்ன சார்?
சும்மா சொல்லுங்க, இதை பத்தி.
இதை பிடிச்சி.
சும்மா கையில கதைங்க. அண்ணா, இந்த ரவி அண்ணா, இந்த மீன் இன்றைக்கு என்ன லாபமா நட்டமா?
லாபம் தான்.
லாபம் தான்.
லாபம் வந்து அவங்க விற்கிறாங்க, பிரச்சனை இல்லை. கஷ்டம் ஒன்றும் இல்லை அவங்களுக்கு. அவங்க விலையை பார்த்து பார்த்து நாங்கள் சொல்ல வரோம். வச்சிருந்தா கரெக்டு.
அதுதான்.
ஓகே. நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
நாளை வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. அப்போ நாங்கள் வர வர எல்லாத்தையும் வித்துவிட்டு அவங்களுக்கு ஐஸ் பண்ணுவாங்க.
ஐஸ் பண்ண.
அப்போ ஐஸ் பண்ணுறதுனா இப்படி இருந்தால் பிரச்சனை இல்லை. அதால நாங்களும் ஒன்றும் முடியாமல் வச்சுக்கிட்டு நிற்கிறோம். இதெல்லாம் மீன் எப்போ வரும்னு பார்த்து மீன் இல்லை, வந்து கொண்டு இருக்கு.
இந்த சரியான குறைவா இருக்கு மீன்.
இந்த காசுக்கு வார, அதான் காசுக்கு வார. அதான்.
மீன் வித்துட்டீங்களா?
மீன் வித்துனது.
மீன் வித்து ஆள் அனுப்பி விட முடியல, கொடுக்காத. எவ்வளவு அவர் வித்தேன்டா வியாபாரம்?
பாருங்க. இனி நேற்று வித்ததை இன்றைக்கு தான் பார்க்கலாம்.
என்ன பார்க்கலாம் என்ன?
நேற்று வித்ததை இன்றைக்கு தான் பார்க்கலாம்.
நீ காலகாலமா இந்த தொழில் செய்ய, என்ன?
சரி, எல்லாம்.
உங்களோட வீடியோக்கள்.
முன்னுக்கே நிற்பாங்க.
முன்னுக்கு.
எனக்கு, எனக்கிட்டே நிற்பாங்க.
வேற, வேற, வேற. ஆ.
நாங்களும் பற்றி பார்க்க மாட்டோம்.
பஜ்ஜிப்பா, எல்லாத்தையும்.
சரி, அதான் இந்த இவர்கிட்ட கேளுங்க. ஐயண்டா. இவங்களுக்கெல்லாம் கொடுத்து ரொம்ப ரொம்ப.
இவர் எங்க இருந்து வர்றாரு?
புத்தூர், புத்தூர், புத்தூர்.
புத்தூரா? புத்தூர் இருந்தா?
ஓகேயா? ஓகே, வச்சிருக்கீங்களா?
சரி. நீங்க பாருங்க. ரஞ்சுக்குட்டி.
500, 600, 700, 800,
ஆமா நல்லம்மா நல்லா.
2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2100, 100, 200, 200,
எப்படி வாங்கி உங்களோட தோழி வேண்டாம்?
2300,
20 கிலோவா?
500, 500, 2500, 500, 2500, 2500, 500, 500, 2500, 2500, 500, 500, 2500, 500, 500, 500, 2500, 2300, 2300 ஆறுண்ணா.
இந்த கடவா? ஆ, நான் வந்து ஒரு 3 நாள் இருக்கும் வந்து.
வந்து நாங்கள் குடிக்க நேரம் இல்லாட்டி நான் வந்து
ஆ, நான் அண்டை வருவோம்னு நினைச்சிட்டு சரி இந்த இவன் யூஜின்னு வந்து நிற்கிறான் கனடாலேருந்து. கூட்டிக்கிட்டு வரேன், கொஞ்சம் தெரியுமே அவனை. யோனாமன் அந்த மகன். ஆ, வந்து நிற்கிறான், வந்து நிற்கிறான். அவனால தான் வந்துறாங்க. ஆ, யாரு இந்த வேலை பூங்கா செய்ய போகிறோம்னா இவங்க ரோட்டு போடுறதுக்கு மண்ணை போட்டு வச்சுக்கிறாங்க.
வேலை இல்லை.
போட்டு அந்த மண்ணை எடுத்துக்கு மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். மற்ற நாங்கள் அரிசியெல்லாம் வச்சுட்டு விற்கிறோம் தானே, உருட்டா போகிறோம். ஆமாண்ணா, கொடுங்க கொடுங்க, உங்களோட கணக்கு முடியும். தம்பி தள்ள போதும். தம்பி இந்த
அவர் 500 அவர் 500.
தம்பி இந்த திருக்க என்ன என்ன இருக்கிறாப்பா? இது என்ன இருக்கு? கணக்கெடுத்திருக்கு. வித்தியாசமா எல்லாம் இருக்கு என்ன? ஆ, என்ன நல்லா இருக்கு. எப்படியாம்மா சும்மா இருக்கிறீங்களா? ஆ, என்ன நண்டு விற்கிறீங்களா? ஆ,
ஆயிரமா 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 ஆயிரத்தி
என்ன இது என்ன மீனையா?
ஆயிரமா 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 100 ரூபாய் 100 ரூபாய் கேட்டா கழிப்பேன். 1100, 100 100, 200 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 1200 200 200 200 200 200 200 1100.
இந்த பிடிக்க நீங்க ஒன்று சொல்லுங்க, என்ன மாதிரி இந்த இதில் பத்தி சொல்லுங்க.
அந்த
அறிஞ்சிருந்தா காய்ச்சி.
இப்படி எப்படி தொழிற்பாடுகள் எப்படி போகுது? குறைவாமா?
குறைவு தான் தொழில்கள்.
குறைவா என்ன?
ஓ, தொழில்கள்
ஆ சரி.
சார் வாங்க வாங்க மீன் கிடக்கு.
ஒன்றும் நல்ல மீன்கள் வர இப்போ சரியான குறைவா கிடக்கு.
சரியான குறைவு, சரியான குறைவு.
சரியா?
தொழில்களும் இல்லை தானே, களங்கடிகளும் இல்லை.
இந்த பழங்கடி திருக்கேன்னு சொல்லி அதான் கூட வருது. என்ன இது என்ன நகரையா?
ஓ, அதே விலையா போகும்.
இது எவ்வளோ போகும் இப்போ?
1500 ரூபா போகும்.
2500 சொல்லிக்கள்.
2000 ரூபா சொல்கிறாங்களே உடனே.
2000, 2000, 2000, 300, 2100, 200, 300, 400, 400, 400, 400,
ஆ சுற்றி நிற்கிறாங்க இல்லை நம்மளு சுற்றி சுற்றி வளைச்சா நிற்கிறாங்க அப்படியே.
400, 400, 400, 400, 400, ராஜா, 2400 கணக்கு இருக்கு. 2400, 400, 400, 200 ரூபா கழிப்பேன். 2400, 400, 400, 400, 400, 400, 400, 2400, 400, 400, 400, 400, 400, 2400, 400, 400, 400, 400, 2400, 200 2400, 400, 400, 500, 500, 500, 500, 500, 500, 2500, 500, 500, 500, 500, 500, 300.
என்ன ராஜ் உங்களுடையா தம்பி? ராஜ் உங்களுடையா? ராஜ இது என்ன மண்ணா இல்லை பாலை மீனா? ஆ என்ன விலை உங்களுக்கு?
இப்போ 2000 சொன்னா ஒரு கிலோ.
ஒரு கிலோ 2000 ரூபாயா? இந்த பாறை என்ன விலையா தம்பி? இந்த பாறை என்ன விலை போகும்?
வாரம் 1500 கிலோ.
உங்களானா இது மண்ணா?
ஓ, இந்த பல்ல பாலமும் இல்லை.
உம்மடானா மண்ணா? பாறை மீன் உம்மடான். ஆ மண்ணா உம்மடான்.
ஓ, பாறையும் இல்லை.
ஆ இந்த ஐஸில் வச்சா இல்லாட்டி ஒரு அது கையில் தூக்குங்க ரெண்டு மீனை, அதையும் தூக்குங்க, அப்படியே வச்சிருங்க.
இல்லை, உடன் களங்கடி மீன் ராஜாவே.
இது என்ன விலை வரும் இந்த மீன்?
பாலை மீன் 1200 ரூபாய்.
பாலை மீன் 1200 ரூபா. ஆ இது பார்
இது 1700 ரூபாய் தான் கொடுத்தா, நீங்க கேட்டா 1500 ரூபாய்.
எனக்கு கண்டபடியா 1000. ஆ நான் இப்போ இருக்கையில நான் மந்த எடுப்பேன், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ மண்ணா விட வேற மீன் மேலே இல்லையா?
வர இல்லைங்க.
இது பாறை மீன் தானே? என்ன உடன் மீன் என்ன மல்லாப்பி மீனா?
பாலை உடன் வெள்ளாப்பு. ஓ, வெள்ளா
ஆ ஐஸில் வைக்கல தானே முடிய வந்ததா?
இல்லை இல்லை, முக்கிய வந்து
ஆ ரெண்டு பாறை மீனை கையில் தூக்குங்க ஐயா. மறுபடியும் உசத்தி பிடிங்க பெரிய மீன்.
சரியா சரியா, நன்றியா. இதுதான் குருநார் சந்தை ஐயா. குருநார் சந்தையில் இன்றைக்கு எடுக்கப்பட்ட காணொளி வடிவாக பாருங்க. குருநாரில் இருக்கிற புலம்பெயர்ந்த மக்கள் எங்கிற குருநார் சந்தை இன்றைக்கு கொஞ்சம் எடுத்து காட்டியிருக்கிறோம். எங்களால் ரெண்டு குருநார் மக்கள் எல்லாரும் பார்த்து உங்களால் இந்த காணொலியை பாருங்க. கரெக்டாக இந்த
2000 200, 300, 300, 300, 300, 4, 4, 2004, 4, 4, 4, 2004, 4, 4, 4, 2004, 4, 4, 5, 5, 2500, 5, 5, 5, 2500, 5, 5, 5, 2500, 5, 5, 5, 2500.
சாரி யூஜின், எங்கட சந்தையை பார்த்தா நீங்கள் இல்லை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இந்த மீன் கூறி நிறைய இதெல்லாம் எடுத்து போட்டு பார்ப்போம். ஆ சரி சங்கீத், நீங்கள் என்ன
சரி, ஓகே ஓகே. நான் ஓகே.
இத்தனை எப்படி தொழில்? 40,000 சேருமா? ஆ என்ன என்ன மீன் தூக்கி காட்ட சொல்லுங்க. மீனை பூச்சலை தூக்கி காட்ட சொல்லையா? என்ன சின்ன பூச்சலை தூக்கி காட்டுறீங்க? வித்துட்டீங்களா? ஆ இது என்ன கரைக்கு எடுத்துக்கா? அப்போ இளங்கோ சந்திக்கலையா? சந்திச்சானீங்களா? ஆ எவ்வளோ சேரும்? 40ஆ? இது என்ன அரைக்கோட்டியாம இல்லையா? ஆ எத்தனை ரோல் போயிருக்கு?
முழு ரோலர் போயிருக்கு.
போயிருக்கு என்ன? இதில் வார ரோலரா இதில் வருது என்ன? என்ன ரோலரு பரவாயில்லைங்கிறான் இவன், குறைவுங்கிறாங்க.
என்னன்னு தெரியும் ரோலர்.
அவன் ரஞ்சுக்குட்டி தனக்கு 20 கிலோ சேர மாட்டான்.
நேற்று
ஒரு ரோலர் எத்தனை போகிறாங்க? 2 பேரா 3 பேரா? குருநகர் கடலை வடிவை பார்த்தியா? குருண கடலில் வடிவை பார்த்தியா? எல்லாம் துப்புராக்கி விட
இல்லை, இப்ப கடல் பார்த்து
கடல் பார்த்தா நீ இப்படி தளத்தில் நடக்கிற விட மாட்டியா?
அதெல்லாம் பழகிட்டு மாமா.
வளையுதா?
ஏன் என்ன எடுக்கிறீங்க?
என்ன எடுக்க மாதிரி இருக்கு?
கேட்கும் அப்ப நான் சொல்றேன்.
காய்க்கிற மேலே என்ன என்ன வந்து காய்க்கிறார் என்ன? ஒரே ரோலர் வருது என்ன?
முதலிடத்துல காட்டுங்க.
இப்போ காட்டிடலாம் ஐயா.
வேண்டாம்,
ஆ வீடியோ பிடிச்ச இருக்கிறேன். அப்போ முன்ன பாக்கி அப்புறம் என்னோட நிற்க அப்புறம் இந்த
குளிக்கே இல்லை நாங்க.
தொழிலாளியை இப்போ குளிச்ச நீங்கள் தொழிலாளியை கடலில் குளிக்கிற கூட அதில்லை, கடலில் குளிக்கிறீங்க.
அதுக்குள்ள இந்த லவ் அதுக்கு
சரியா? ரோலர் ஓகே, கொஞ்சம் தடுத்து போடு.
எடுக்க போறீங்க. சரி மாமா, அப்ப நான் போயிட்டு பாரு.
சரியா? இல்லை எல்லாம் முடிஞ்சிடா? தட்டிட்டியா?
ஓ, தட்டிட்டேன்.
ஆ
எல்லாம் விட்ட ஓட்டி
ஆ தட்டி. இப்போ இத்தனை இப்போ ரோலர்கள் வருதாக்குமே என்ன?
இனி தான் மாதிரி முழு போடும்.
தான் வரும் என்ன?
ஜெட்டியில் ரெண்டு எடுப்போம்.
ஆ
ஜெட்டியில் ரெண்டு எடுத்தா தான் முழு போட்டு மந்த மாதிரி இல்லை, குறை அங்காளையும் விட்டுருவாங்க.
ஏன் நீல நிற்கிறது இந்த வருது தானே. ஆ இப்போ எங்களுக்கு கணக்கத்த வேலை தானே. வாரம் போட்டுல சும்மா எடுத்து எங்களை புலம்பெயர்ந்த மக்களுக்கு இது காட்டுறதுக்கு தானே. இந்த குருநகரில் இப்போ ரோலர் அவங்க பார்க்காத ஒன்றும் இல்லை. எங்களோட மக்கள் என்ன தெரியா இப்போ போய் கனடாவில் தானே. ஆ முழங்கையில்
அது ரெண்டையும்
தம்பி நல்லப்பன் தம்பி தானே.
இவ்வளோ அதுதான் என்னன்னு தெரியாது.
என்ன இவ்வளோ வேகமாக வராங்க ஐயா? அப்படி மானி. ஆ சரி போல இருக்கு தானே.
அந்த சரி பணம்
டேய் இது என்னடா? ஆ பிடிச்சிதான் நாங்களும் பின்னுக்கும் போகிறான் அப்படியே. என்னடா
இறக்குறதுக்காக வேகமாக வரான்.
வேகமாக வந்துட்டு அப்புறம் அணியம் போடுறதா?
அதானே
ஆ
அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
இல்லைங்கள அவங்க ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க.
அவங்க ரெண்டு பேரும் போய்.
என்ன தொழில் இவ்வளோ இப்படி விலங்கு விலங்கு
என்ன மாமா?
விலங்கு அடிபடாதா?
இல்லை இல்லை, அதுக்கேற்ற மாதிரி விடுவாங்க. எட்டு.
அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ வாங்கலாம்?
ம். தட்டுப்பாடு தான் போட்டுருக்காங்க.
விலங்கு
இப்படி விடுவாங்க என்ன சாமான் இறக்குறதுக்கா.
அந்த நேர வடத்தை தான் போட்டிருக்கு. என்ன ரேட்டை போட்டு
ஒரு தெரியல
தெரியலை நம்ம ரோக்கடா இங்கே நினைக்கிறா பத்தியா?
இல்லை.
இனி இந்த தொழில் இல்லை என்ன நாளைக்கு
நாளைக்கு நீ இவங்களுக்கு சனிக்கிழமை.
இனி சனிக்கிழமை போகணும். என்ன
ஆ, ரோலக்காரன்.
இந்த ரோலர் வந்தாண்டா இருக்கு. என்ன
ஓ வரும். அது 300 சொச்ச போட்டு.
300 சுச்சை போட்டு கிடக்கு. 400 சுச்சவா 300 சுச்சவா?
ஓ 400 இந்தியாவில் 300 சொச்சம், அங்கால 100.
100? இப்படியே நின்று இன்னும் வச்சு முன்னுக்கு படம் எடுத்து போட்டு விடுவோம்.
நாங்கள் வெளிநாட்டுக்காரங்களுக்கு என்ன பார்க்கலாம் மக்கள்?
உங்களோட சொந்தக்காரன் இருக்கிறான் பார்க்கணும்.
ஃபேஸ்புக்கில் போட்டு விடாம வருமா?
ஆ யூடியூப்பில் போடுவோம், யூடியூப்பில் போடுவோம் பாரு.
ஃபேஸ்புக்லையா போடு.
சரியா
தலைவர் என்ன தலைவர்? நம்ம தலைவர் நிற்கிறேன்.
நிற்கிறேன்.
இவன் தான் இப்போ தொழிலாளி. இவனோட இவனை தான் மெயின் தொழிலாளி.
ஆ என்னவா
5 லட்சம் ரூபா ஃபோன் வச்சுக்கிறீங்களா?
5 லட்ச ரூபா?
ஃபோன் வச்சுக்கிறீங்களா?
ஆ கணக்கை போட்டு என்ன ஒளிஞ்சிட்டா ஒளிஞ்சிட்டா? நீ என்ன தளத்தில் நடக்கிறாங்கன்னா பார்ப்போம். தளத்தில் என்ன பழகிட்டுண்டாப்பா எனக்கு. ஆ நீங்கள் நடப்ப நடங்க, நடப்பன்னு சொல்லக்கூடாது, செய்ய விடுமே. அவன் நடக்கிறான் பார்த்தீங்களா? தானும் நடப்பேறான், ஒரு நடக்க விடையா? ஆனால் கடலுக்கு எவ்வளோ வீடியோ எடுப்போமா? என்ன டிக்கெட் என்ன மாதிரி? நச்சு நீர் அடிச்சிட்டா? ஆ இப்போ என்ன சுகமா நச்சு நீர் அடிச்சா? நச்சு நீருங்கிற என்னையா? கடல் தண்ணியோட வாரதா? அது விஷம் தானே என்ன? ஆ ஆ சரி சரி சரி, போய்ட்டு வாங்க போய்ட்டு. எங்களை குருநகர் வாடியில் இந்த கட்டப்பட்ட பிளாஸ்டிக் போட்டுகள் எல்லாம் கிடக்கு பாருங்க. ரோலர்லேருந்து இப்போ வந்து இறக்குறா மீன்.
அவதாரம்.
நான் தூக்கையில பார்க்குறேன். நான் நிற்கிறேன், போயிட்டு வா. ஓ, கருவாட்டு மீன் கொண்டு போகிறார் ஜோசப் ஐயா. ஜோசப் ஐயா கொண்டு போகிறாரு.